நோக்க நோக்க களியாட்டம், நாம் நோக்கும் திசையெல்லாம் யாமன்றி வேறில்லை. இது பாரதியார் பாடினது. எங்கே பார்த்தாலும் சந்தோஷம்தான் இருக்கு உலகத்தில், எங்கே பார்த்தாலும் என்னை தவிர வேற யாரும் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகே, இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை என்பது தேவாரம். அதனால் இந்த உலகத்தில் சந்தோஷத்தை தவிர எதுவுமே இல்லை. காமால இருக்கிறவன் பார்த்தா எல்லாம் மஞ்சா மஞ்சாவே தெரியும். எப்பொழுதும் கவலையிலே உழண்டிருப்பான் பாவி அப்படின்னு இந்த உலகத்து பூரா எப்ப பாரு கவலையா பார்க்கறவங்களும் இருப்பாங்க. இந்த உலகத்துல எல்லாத்தையும் சந்தோஷமா பார்க்கறவங்களும் இருப்பாங்க. லோகோ பின்ன ருசின்னு பேரு. லோகோ பின்ன ருசின்னு என்ன, அவரவர் அவங்கவுங்க மைண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த உலகத்தை புரிஞ்சிக்க முடியும். ஒரு யானை இருக்கு, யானையை நாலு பேர் நாலு காலை தொட்டு பார்த்துட்டான். அண்ட் அவனுக்கு வந்து ஃபுல்லாக யானையை பார்த்தவன் யாரும் இல்லை. அது ஏதோ இரும்பு உலக்க மாதிரி இருக்குன்னு தான் சொல்லுவான் யானைன்னு கேட்டாக்கா. நாலு குருடனுங்க தொட்டு பார்த்தா, கண்ணிருந்து முழு யானையும் பார்த்தவனுக்கு அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது விலாவரியாக தெரியும். அதனால் இந்த உலகம் என்பது நம்முடைய பார்வையில் இருக்கிறது. நம்முடைய பார்வையை திருத்தினால், பார் அப்படின்னா என்ன, பூமின்னு அர்த்தம். பார், பிஹோல்ட், லுக் அட். ஸோ இந்த பூமியை இல்லையா, பார், பிஹோல்ட், அதை நம்முடைய பார்வை தான் நிச்சயம் பண்ணுது, வேற எதுவுமே இல்லை. ஒரு மாலை நேரம் இருக்கு. மாலை நேரம் எவ்வளோ அழகான ஒரு விஷயம். நீங்கள் எப்பயாவது அதை என்ஜாய் பண்ணுறீங்களா? பண்ணவே மாட்டீங்க. ஸோ ஒரு பாரதியார் வானத்தை பார்க்குறாரு, நீங்களும் தான் பார்க்குறீங்க. நீங்கள் பார்க்குறதே இல்லைங்கிறது வேறு விஷயம். அவருக்கு அது பூரா அழகழகாக தான் தெரியுது. பார், சுடர் பருதியை சூழவே படர்முகில் எத்தனை தீப்பற்றி எரிவன. சுடர் பருதியை, சுடர்கின்ற மாலை கதிரவனை பார்த்து மேகங்கள் எல்லாம் பத்தி எரியுது. பார், பிஹோல்ட், சுடர் பருதியை சூழவே, சுடர்கின்ற சூரியனை சுற்றி படர் முகில்னா படர்ந்த முகில்கள் மேகங்கள் எத்தனை தீப்பற்றி எரிவன. மேகெல்லாம் பத்தி எரியுதுன்னு சரி, உனக்கு என்னைக்கு அப்படி தோணி இருக்கா இல்லையா? That's the difference. நீ எப்படி பார்க்க நினைக்கிறியோ அதுதான் இந்த உலகம். நீ உலகம் பூரா துக்கம் நினைச்சாலும் இந்த உலகம் பூரா துக்கமாக தான் தெரியும். உலகம் பூரா சந்தோஷமா இருக்குன்னா it's called power of positive thinking. You will see in every damn thing something good. இந்த உலகத்தில் எல்லாம் தெரியும். படர்முகில் எத்தனை தீப்பட்டு எரிவன. ஆஹா, இந்த நீல வண்ணம் ஒன்றில் எத்தனை வகையடி. ஆகாசத்தில் இந்த ப்ளூ கலர் இருக்க, அதில் எத்தனை விதமான ப்ளூ கலர் இருக்கு இல்லை, dark blue which is equal to black, light blue, இந்த மாதிரி விதவிதமான இருக்கு. நீல வண்ணம் ஒன்றில் எத்தனை வகையடி. தங்க தாம்பலம் தாம்பலம் மிதக்கும், தாம்பாளம் தங்க தங்கமா மிதந்துகிட்டு இருக்கு. தங்க தாம்பலம் தாம்பலம் மிதக்கும் இருட்கடல் ஒளித்திரள். ஆஹா, வண்ண களஞ்சியம் அப்படின்னாரு. Very colourful treasure is there, எல்லாம் பாருங்க அப்படின்னாரு.
இது எதுவுமே நம்ம பார்க்கறது இல்லை. And everything is beautiful. Bharathiyar இருக்காருன்னா அவர் காக்காவை கூட ரசிப்பார். உன்னால் முடியுதா இல்லையா? எத்தி திருடும் அந்த காகம் அதற்கு இறக்கப்பட வேண்டும் பாப்பா அப்படின்னா, அந்த காக்காவை நீ எப்பயானா பார்த்துருக்கியா? அப்படி சொக் சொக் சொக்குன்னு போகும், இப்படி பார்க்கும், புசுக்குன்னு அந்த இட்லி அந்த வலையை எடுத்துக்கும். எத்தி திருடும் அந்த காகம் அதற்கு நீ இறக்கப்பட வேண்டும் பாப்பா பாப்பா அப்படின்னா, நீ அதை வேடிக்கை பார்க்கிற. ஆனா அதுல இருந்து மாரல் ஆஃப் the lessons இருக்கு. என்னது? காகம் கரவா கரைந்து உண்ணும். நீ என்ன பண்ணுவ? உன் வீட்டுக்கு யாராவது நீ சாப்பிட்ற போது கெஸ்ட் வந்துட்டான்னா, இந்த பாவி இவனுக்கு நான் தோசையை கொடுக்கணும்னு சொல்லி அவசர அவசரமா போய் கிச்சன்ல புக்கு புக்குன்னு சாப்பிட்டுட்டு இல்ல. மனுஷர்களுடைய மனசு எப்படி இருக்குது பாரு. அவனுக்கு ஒரு அரை தோசை கிள்ளி கொடுத்தா என்ன ஆயிருப்பாரு? Humans have been punished to think rationally. அதுதான் கரெக்டான டெஃபினிஷன். எல்லாரோட சொல்லடி சிவசக்தி சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். எல்லாரோட அறிவு பூர்வமா நம்மளை கடவுள் படைச்சிருக்கான். ஆனா நாம் தான் இந்த உலகத்துல கடவுளுடைய படைப்புல இன்னைக்கு வரைக்கும் உருப்படாத இருக்கிறவங்க நாம தான். இல்லை, எல்லாமே உருப்பட்டுடுச்சு இந்த உலகத்துல, மனிதன் மட்டும் உருப்படவே இல்லை. இதுதான் ப்ராப்ளம்.